வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். முளையிலே கிள்ளப்படாத விடயங்களான இனத்துவேசம், பேரினவாதம், பாராபட்சம், அடக்குமுறைகள், ஆதிக்கத்தன்மை போன்றவற்றினை நன்றாக வளர்த்துவிட்ட பின்னர் சரி செய்து விடலாம் என்ற எண்ணம் கொள்வது சாத்தியத்துக்குட்படுத்த முடியாதது என்பது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை கடந்து செல்ல நினைப்பது குதிரை கொம்பானது. இதனை மக்கள் விடுதலை முன்னணி, அதாவது ஜேவிபி தலைமையிலான தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்ய நினைக்கின்றது. கடந்த காலத்தின் பின்னர் அனைத்தையும் பூசி மெழுக நினைப்பதல்ல, முனைவது, அதாவது நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயல்வது என்ற அடிப்படையில நாட்டில் இலங்கையர் என்ற உணர்வை ஏற்படுத்துவது என்பதுதான் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய கேள்வி. மக்கள் விடுதலை முன்னணியினர் இவ்வாறான கொள்கையை தேர்தல் காலத்திலேயோ அல்லது அதற்கு முன்னரோ வெளிப்படையாக முன்வைத்திருக்கவில்லை. கொள்கையை வெளிப்படுத்தாமல் முன்வைக்காமல் தேர்தல் முடிந்து ஆட்சிக்கு வந்த பின்னர் வெளிப்படுத்துவது இவர்களுடைய இதய சுத்தியை அல்லது உள் மனச்செயற்பாட்டை சந்தேகத்துக்கே உட்படுத்துகின்றது என்று சொல்லலாம். நாடாளுமன்றத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை உரையாற்றிய பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய இலங்கை தொடர்பான வெளிப்புற முயற்சிகள் தற்போதைய தேசிய செயற்பாடுகளுக்கு எதிரான நடவடிக்கையாக அமையும் என்பதுடன் சமூகங்களை தேவையில்லாமல் துருவப்படுத்தும் தலையீடு தொடர்பாக மனித உரிமைகள் பேரவையின் அறிக்கையில் உள்ள முடிவுகள் மற்றும் பரிந்துரைகளுடன் அரசாங்கம் உடன்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இது ஒரு வெறும் கருத்து என்ற கணக்கில் விட்டுவிடக்கூடிய கருத்தல்ல. அதே நேரத்தில் வெறுமனே இலங்கையில மனித உரிமை மீறல்கள் மாத்திரமே நடைபெற்றிருக்கின்றன, அவற்றினை விசாரித்து விட்டால் நாட்டில் உள்ள இனப்பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்துவிடும் போன்றதான கருத்து நிலையில் பிரதமருடைய உரை அமைந்திருந்தது. திட்டமிட்ட வகையிலான குடியேற்றங்கள், பௌத்தமயமாக்கல் செயல் திட்டங்கள், கல்வியல் தரப்படுத்தல், விகிதசார முறைப்படுத்தல் என கட்டமைக்கப்பட்ட வகையில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் இலங்கையில் நடைபெற்றன. இப்போதும் இந்த செயற்பாடுகள் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டுவிட்டன என்று உறுதியாக கூற முடியாத நிலைமையிலேயே தொடருது. ஆயுத யுத்தம் தொடங்கப்பட்டு முதல், அதாவது வந்து பல்வேறு வழிமுறைகள் மூலம் இவ்வாறான செயற்திட்டங்கள் நகர்த்தப்பட்டிருக்கின்றன. யுத்த ஓய்வுக்கு பின்னரும் வேறு பல வடிவங்களாக நடைபெறுகின்ற இந்த வகையில தான் இப்போதும் இலங்கையின் அரசாங்கத்தில் நம்பிக்கையற்ற தமிழர்கள் சர்வதேச பிரசன்னம், சர்வதேச போர்க்குற்ற விசாரணை, சர்வதேச நீதி வளங்களை கோருகின்றனர். இதனை தவறென்றோ பிழையென்றோ யாரும் கூறுவார்களானால் அவர்கள் கடந்த கால அனுபவத்தில் இதுவரை எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்ற முடிவுக்கே வர முடியும். அதனால தான் பௌத்தமயமாக்கல் நிறுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் பௌத்தமயமாக்கல் எதிர்ப்பை தமிழ் தரப்பு கையில் வைத்திருக்கிறது. அதே போன்றுதான் இலங்கையின் பேரினவாத தரப்புல நம்பிக்கையற்று போனமையினாலேயே இனப்பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு சர்வதேசத்தின் பிரசன்னத்தையும் சர்வதேச நடைமுறைகளையும் கோருகின்றனர். இதனை கைவிடுமாறு கோருவது எந்த விதத்திலும் நியாயமாகாது என்பது நிலைப்பாடு.
அத்துடன் அதற்கான உரிமையும் யாருக்கும் இல்லை என்பது தமிழர்களின் நிலைப்பாடு. காலம் கடத்தல்களையே ஒவ்வொரு அரசாங்கமும் கைக்கொள்வதற்கு காரணம் எதிர்கால சந்ததியினை இலக்காக கொண்டு என்பது வெளிப்படையானதாக இருக்கின்ற நிலையில யதார்த்தத்தை மறைத்து தமிழர்கள் தங்களது நிலைப்பாடுகளை கைவிட்டு யதார்த்த அரசியலை பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஜேவிபி இருப்பது கவலைக்குரியது. அதற்காக அவர்கள் முன்வைப்பது புதிய அரசியல் யாப்பாக இருக்கிறது. இருந்தாலும் அது தமிழ் மக்களுக்கு சமத்துவமான நடைமுறையை ஏற்படுத்துவது அந் எந்த அடிப்படையை கொண்டிருக்காது என்பது வெளியே வராத ஒன்றாக இருந்து வருகிறது. புதிய அரசியல் யாப்பினூடாக இனப்பிரச்சினையை தீர்வு உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய தீர்வை காண முடியும் என்ற நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்ற ஜேவிபியினர் இது தொடர்பில் கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருவதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. இந்த கலந்துரையாடல்களின் தீர்மானமானது எந்த வகையிலும் தமிழர் எதிர்பார்க்கின்ற விடயங்களை தொட்டுவிடவில்லை என்பதே உண்மை. ஒரு கடந்த வருட ஆட்சி கால ஆட்சியில இதுவரையில் எட்டிவிட்ட விடயங்கள் என்று முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் அகற்றியது, போதைப்பொருள் மீட்புகள், அது தொடர்பான கைதுகள் மாத்திரமே பட்டியலிட முடியும். ஆனால் நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இன பிரச்சனைகளுக்கான தீர்வொன்றே நாட்டில் முன்னேற்றத்துக்குரியதாக அமையும் என்பது மறக்கப்பட்டதாக இருந்து வருகிறது. நாட்டின் எதிர்காலத்துக்காக கொண்டு வர வேண்டிய முன்னேற்றங்கள் எதிர்காலத்தில் நகர்த்தப்படவுள்ள அரசியல் வியூகங்கள்ல தங்கி இருக்கின்றது என்பதை இதுவரையில் உணர்ந்து கொள்ளாத ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தலைமையிலான தேசிய சபை புதிய அரசியல் யாப்பு என்பவற்றுக்குள் மாத்திரம் நின்று கொண்டிருக்கிறது. அதில் தீர்வின்றி நின்று கொண்டிருக்கின்ற வடக்கு கிழக்கு தமிழர்களின் அரசியல் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சகல இன மத மக்களையும் பொதுமைப்படுத்தும் வகையில நகர்வுகள் காணப்படுகின்றது. ஆகவே ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட உள்ள புதிய அரசியல் யாப்புல நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்பது அடங்கியிருக்குது. இருந்தாலும் இப்போது இருக்கின்ற ஜனாதிபதி அதிகாரத்தை மாற்றுவதற்கு ஜேவிபி விரும்புமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிக்கப்படுமா என்பது புரியா புதிரே. இலங்கை சுதந்திரம் அடைந்தது முதலே தொடர்ந்து கொண்டு இருக்கின்ற இலங்கையின் இனப்பிரச்சனையை தீர்த்து விடுவதில் அக்கறையற்றிருந்த இலங்கையின் அரசாங்கங்கள் தங்களது ஆட்சிகளை நகர்த்துவதிலேயே அக்கறை கொண்டிருந்தனர். சிறுபான்மையினரான தமிழ் மக்களின் உரிமைகளுக்கான கோரிக்கையை மலினப்படுத்தும் செயற்திட்டங்களே திட்டமிட்ட வகையில நடைமுறைப்படுத்தப்பட்டன என்ற விடயம் இங்கே இருக்கின்றது. இதனை மறுப்பவர்களும் மறந்தவர்களும் இலங்கையர்கள் என்று மக்களை ஒருநிலைப்படுத்துவதை பற்றி சிந்திப்பது வேடிக்கையானது. இலங்கையில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் கோல்ஃபுரோக் கமரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மனிங், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல மனிங் டெவான்சியர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் டொனமோர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சோல்பரி என அரசியலமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிரித்தானியரால் சுதந்திரம் வழங்கப்பட்ட பின்னரும் டொமினியன் அந்தஸ்திலேயே நாடு இருந்து வந்தது. பின்னர் எழுபத்தி இரண்டில் குடியரசாக மாறியது. எழுபத்தி எட்டுல இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியல் யாப்பு உருவாக்கப்பட்டது. இருபத்தி இரண்டு திருத்தங்களை கண்ட இலங்கையின் அரசியலமைப்பு கண்டிருக்கின்ற திருத்தங்கள் யாவும் அரசாங்கங்களின் தேவைகளுக்கும் நோக்கத்துக்கும் உள்ளாக்கப்பட்டதாக அங்கு பார்க்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் ஏற்படுத்தப்பட்ட போது புதிய அரசியலமைப்பை உருவாக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேனவின் செயற்பாட்டினால் இந்த அது இடைநடுவில் கைவிடப்பட்டிருந்தது. அதற்கு பேரினவாத தரப்பினருடைய செயற்பாடே காரணமாக இருந்தது. ஆட்சியில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்வதனை விடுத்து புதிய அரசியலமைப்பை உருவாக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறது. இலங்கையின் அரசியலமைப்பானது மக்களது நலனை கருத்தில் கொண்டா அரசியல் நலனை கருத்தில் கொண்டா மேற்கொள்ளப்படுகின்றது என்பதை முக்கியமாக கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. குடியரசு அரசியல் யாப்பானது நாட்டில் ஆட்சி நடப்பவர்கள் நடத்துபவர்களுக்கும் அந்நாட்டு மக்களுக்குமான வழிகாட்டியாகும். ஆனால் இந்த வழிகாட்டியை தாங்கள் நினைத்த வேளைகளிலெல்லாம் ஆட்சியாளர்கள் தமக்கேற்றால் போன்று தமது அரசியல் தேவைகளுக்காக மாற்றி அமைப்பதுதான் இலங்கையில் நடைபெற்று வருகிறது. அரசியல் அமைப்பையே தமக்கு ஏற்றால் போல மாற்றி அமைக்கின்ற நடைமுறைப்படுத்துகின்ற அரசாங்கங்களுடைய நாட்டில் புரையோடி இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கும் யுத்தத்தில் நடைபெற்ற குற்றங்களுக்கும் நியாயமான நடைமுறைகள் கை கொள்ளப்படுமா என்பது இங்கு சந்தேகத்துக்குரிய ஒரு நகர்வாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தான் முளையிலேயே கிள்ளப்படாததுக்கான மரத்தை வெட்டுவதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலைப்பாட்டை கைக்கொள்வது சிறந்ததானதாக இருக்கும் என்ற முடிவு கிடைக்கும். உள்ளக பொறிமுறையை கொண்டு வருதல் என்கின்ற நிலைமையை அரசியலமைப்புக்கு வெளியே பயங்கரவாத தடை சட்டம் இருப்பது போன்று இல்லாத நிலைமையை ஏமாற்றங்களை தமிழர்களுக்கு தராது என்று நம்புகின்றோம். ஏமாற்றங்களை கடந்து வந்திருக்கின்ற தமிழர்களுடைய தமிழர்களிடம் கொண்ட கொள்கையை கைவிடும்படி கூறுகின்ற ஜேவிபி நாட்டின் கடந்த கால அனுபவங்களுக்குள் சென்று வருதலே கட்டாயமாகும் என்ற நகர்வை நாம் இங்கு தொட்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையில் பொறுத்திருந்து பார்ப்போம் இங்கு என்பி ஜேவிபியினுடைய நகர்வுகள் எப்படி நகரப் போகின்றது. கடந்த காலங்களில் அவர்கள் பல வாக்குறுதிகளை வழங்கியிருப்பார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் ஆட்சிகளுக்கு வருவதற்கு முன்னர் பல விடயத்தை வந்து வேண்டாம் என்று சொல்லி எதிர்த்து போரிட்டவர்கள் இப்பொழுது அது தேவையில்லை என்று தெரிந்தாலும் போராடுவதற்கோ இல்லாட்டி அது தேவையில்லை என்று ஒதுக்குவதற்கோ அவர்களால் முடியாத ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இருப்பினும் அவர்களுடைய நகர்வுகள் மையப்படுத்தி நிறையவே வெளிவந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்ய போகின்றார்கள், இல்லாட்டி தமிழர்களுடைய விடயத்தில் ஏமாற்றத்தையும் மௌன காப்பையும் செய்ய போகிறார்கள், இல்லாட்டி ஏதாவது ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஆறுதலை தரக்கூடிய ஏதாவது ஒரு நகர்வை செய்ய போகின்றார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.